கோகுலாஷ்டமி இன்னைக்கு எல்லாரும் கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆனால் கேலண்டரில் வந்து ஆடி 31 ஒரு நாள் போட்டிருக்காங்க, ஆவணி 29 ஒரு நாள் போட்டிருக்காங்க. அது ஏன் ரெண்டு தடவையாக வருது? என்ன காரணம்? ரெண்டு தடவை பிறந்தாரா கிருஷ்ணர்?
ரெண்டு வாட்டி பிறந்தாரா கிருஷ்ணன்? அதாவது முதல்ல பஞ்சாங்கத்தை வந்து கணிக்கிறதுக்கு ஒரு பெரிய ஞானம் வேணும். அதை கணித்தவங்கெல்லாம் சாதாரண ஆளுங்க கிடையாது. பஞ்சாங்கம் கணிக்கிறது எல்லாராலையும் முடியக்கூடிய காரியமும் கிடையாது. அது வந்து இந்த வானசாஸ்திரத்தில் பெரிய ஞானம் இருந்தால் தான் பஞ்சாங்கம்லாம் கணிக்க முடியும். இது ஒரு பக்கம். ரெண்டாவது, ஆன்மீகத்தில் தேர்ந்த சில பேரால் மட்டும்தான் அந்த பஞ்சாங்கம் எழுதும்போது அதுக்கான காரணங்களெல்லாம் தெரிஞ்சு தெரிஞ்சு குறிப்புகள் எழுதுவாங்க. இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி, இன்றைக்கி கோகுலாஷ்டமி, இன்றைக்கி தீபாவளி, இன்றைக்கி பொங்கல் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பெரியவங்க சொல்ல வேண்டிய சமாச்சாரம். இது என்ன மாதிரி ஜோசியருங்கள் வந்து பஞ்சாங்கத்தை பார்த்து நாங்கள் பிழப்பு நடத்துகிறவங்க. அதனால் அந்த அளவுக்கு ஞானம் நம்மக்கிட்ட இருக்குமான்றது சந்தேகம்தான். இருந்த போதிலும் எனக்கு தெரியும் அப்படிங்கிறதுனால இந்த விஷயத்த சொல்கிறேன். ஒன்று, mind, body, soul and spirit, அதாவது மனம், உடல், ஆத்மா, உயிர் அப்படின்ற 4 அங்கங்கள் இருக்கிறது. இதில் ரெண்டு ரெண்டாக பிரிச்சுக்கலாம். மனசுக்கும் உடம்புக்கும் காரகமாக இருக்கக்கூடியது சந்திர பகவான். அப்புறம் ஆத்மாக்கும் உயிருக்கும் காரணமாக இருக்கக்கூடியது சூரிய பகவான். இது ரெண்டாக பிரிச்சுக்கலாம். இப்போ மனிதர்கள் எல்லாம் வந்து மனம் மற்றும் உடலை பேஸ் பண்ணி வாழக்கூடியவர்கள். அதனால் அவங்களுக்கு வந்து ஜென்ம நட்சத்திர அன்னைக்கு அவங்க பிறந்தநாள் கொண்டாடணும். நம்ம இங்கிலீஷ் டேட்டில் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம், அது நிர்வாக வசதின்றது. ஆனால் தமிழில் ஒவ்வொரு ஒருத்தரும் அவங்க பிறந்த தமிழ் மாதத்தில் அவங்க பிறந்த நட்சத்திரம் வரும். ஒரு மாதத்துக்கு அந்த ஒரு நட்சத்திரம் தான் வரும். அபூர்வமாக ஒரு 4 வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஒரே மாதத்தில் 2 வாட்டி வரலாம் நட்சத்திரம். ஃபஸ்ட்லேயும் லாஸ்ட்லேயும் வரலாம். ஆக இது வந்து ஒவ்வொரு மாதத்துலேயும் அவங்க பிறந்த மாதத்தில் அவங்க பிறந்த நட்சத்திரம் வர அன்னைக்கு அவங்க பிறந்த நாள் கொண்டாடணுங்கிறது மனிதர்களுக்கான விதி அமைப்பு. இப்போ இறந்து போனவங்களுக்கெல்லாம் திதி கொடுப்பாங்க. அது எதை பேஸ் பண்ணி கொடுப்பாங்கன்னா, அவங்க இறந்த நட்சத்திரத்தில் கொடுக்க மாட்டாங்க. நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், பண்ணுறோம், பார்க்குறோம், எல்லாம் நடக்குது. அவங்க எதை பேஸ் பண்ணி திதி கொடுக்குறாங்க, திவசம் கொடுக்கறது, இதெல்லாம் எப்படி அப்படின்னா அவர்கள் வந்து திதியின் அடிப்படையில் தான் கொடுப்பார்கள். ஆத்மா உயிர் போன நாள் ஆத்மாவுக்கு நன்மை நடக்கணும் அப்படின்னா திதியை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து திதி திவசம்லாம் கொடுக்குறது. ஆக இப்போ ரெண்டாயிடுச்சுன்றது உங்களுக்கு விளக்கமாக புரிஞ்சு போயிடுச்சு இல்லையா? திதி படி பண்ணோமா, இது நட்சத்திரம்னா என்ன, திதினா என்ன அப்படின்னாக்கா, வானத்தில் சூரியனை சுற்றி வரும்போது கிரகங்களில் சந்திரன் வந்து டெய்லி அது சுற்றிக்கிட்டு வரும்போது பூமியை சுற்றிக்கிட்டு பூமியோடு சேர்ந்து சுற்றிட்டு வரும்போது வான்மண்டலத்தில் 27 நட்சத்திரங்கள் மட்டும் இல்லை, 8000 நம்ம நட்சத்திரங்கள் இருக்குது. அதில் 27 நட்சத்திரம் மட்டும்தான் நம்ம மனிதர்களை இம்பேக்ட் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. அந்த வரிசையில் அந்த 27 நட்சத்திர கூட்டங்களில் எங்கே நிற்கிதோ அது அது இன்றைக்கி ரோகிணியில் நிற்கிது, இன்றைக்கி வந்து கிருத்திகையில் நிற்கிது, இன்றைக்கி பரணியில் நிற்கிது, இன்றைக்கி அஸ்வினியில் நிற்கிதுன்னு சொல்லிட்டு எப்படி வருதோ அதுதான் அன்றைக்கி நட்சத்திரம்னு சொல்கிறோம். நாம் 27 நட்சத்திரத்தை மட்டும்தான் நம்ம எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் திதிங்கிறது என்னென்னா, இந்த சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடைப்பட்ட தூரத்தை வந்து திதின்னு சொல்லுவோம். அது வளர்பிறையில் 15 திதி, தேய்பிறையில் 15 திதியுமாக வரக்கூடியது. பௌர்ணமிலேருந்து அமாவாசை வரைக்கும், அமாவாசையிலேருந்து பௌர்ணமி வரைக்கும்ன்றது இந்த திதி. இந்த சூரியனுக்கு ஆன ஆத்மகாரகன் சூரியன் அப்படின்னு சொல்லுவோம், மனக்காரகன் சந்திரன் அப்படின்னு சொல்கிறதுனால நம்ம மனுஷாளுங்களாம் நட்சத்திரத்தை பேஸ் பண்ணி பிறந்தநாள் கொண்டாடணும். இந்த ஆத்மாக்களுக்கெல்லாம் திதியை பேஸ் பண்ணி அவங்களுக்கான சிராந்தம், திதி, தவசம்லாம் கொடுக்க வேண்டியது இருக்குது. இதுதான். ஆக இந்த மாறுபாடு, இந்த தத்துவத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போது கிருஷ்ணருங்கிறவர் மனுஷனா மகாத்மாவா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். கிருஷ்ணங்கிறது மனுஷனா மகாத்மான்னு. மனிதர்களுக்கெல்லாம் இறந்து போனவங்களை பற்றி சொன்னால் திதியை பேஸ் பண்ணின்னு, அது மட்டும் இல்லாமல் மகாத்மாக்களுக்கும் மகான்களுக்கும் இறைவனோட அவதாரங்களுக்கும் நட்சத்திரத்தை பேஸ் பண்ணி கொண்டாடக்கூடாது, கொண்டாடுவது இல்லை, கூடாது இல்லை, கொண்டாடுவது இல்லை. நட்சத்திரத்தை பேஸ் பண்ணி கொண்டாடாமல் திதியை பேஸ் பண்ணி தான் கொடுப்பாங்க, அப்போ கொண்டாடுவாங்க. கிருஷ்ணர் வந்து ஆவணி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமியை அவர் அவதரித்தார். அதனால் ஜெயந்தின்னு சொல்லுவாங்க. நம்ம காந்திக்கு கூட ஜெயந்தி தான் சொல்கிறோம், காந்தி ஜெயந்தி தான். என்ன ஒன்று, அவங்க காந்தி ஜெயந்தின்னு இங்கிலீஷ் கேலண்டர் படி 2/10ன்னு கொண்டாடிடுவாங்க. இங்கிலீஷ் கேலண்டர் பார்த்து அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி காந்தி ஜெயந்தின்னு கொண்டாடிடுவாங்க. அப்படி அது அந்த இங்கிலீஷ் கேலண்டருக்கெல்லாம் தொடர்பே கிடையாது, அது பண்ண முடியாது. அது ஒரு நிர்வாக வசதிக்காக அது மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. சரி, ஓகே. இப்போது கோகுலாஷ்டமி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஆவணி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமின்னு அர்த்தம். அடுத்தது பார்த்திங்கன்னா விநாயகர் சதுர்த்தி வரும். அது வளர்பிறை சதுர்த்தின்னு பேர்.
அமாவாசையிலேருந்து 4 நாளுக்கு அப்புறம் வரக்கூடிய சதுர்த்தி வளர்பிறை சதுர்த்தின்னு பேர். அதுக்கப்புறம் வந்து ராமர் பிறந்த அவதரித்தது என்னன்னா நவமி திதியில். அவருக்கு ஒரு நட்சத்திரம் இருக்குது, புனர்பூச நட்சத்திரத்தில் இருக்குது. ஆனால் நட்சத்திரத்தில் பேஸ் பண்ணி நம்ம கொண்டாடுறதில்ல. முருகர் அவதரித்தது ஒரு கார்த்திகையில் இல்லை, அவருக்கு 6 அம்மா வளர்த்தாங்க. அந்த தாய்களுக்கு மரியாதை கொடுக்கறதுக்காக கிருத்திகை நட்சத்திரம் அன்றைக்கி ஸ்பெஷலாக கொண்டாடுறாங்க, அது வேறு. ஆனால் அவதரித்தது எப்போ அப்படின்னா சஷ்டி திதி அன்னைக்கு தான் அவதாரம் செய்தது சஷ்டி திதி அன்னைக்கு. ஆக ஒவ்வொரு சுவாமியும் அவதாரம் செய்கின்ற திதியை தான் நம்ம வந்து அந்தந்த மாதத்தில் நம்ம கொண்டாடணும் அப்படின்னு இருக்குது. இப்போ இந்த கோகுலாஷ்டமி மட்டும் எப்போவுமே இப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி இது ஆடி மாதத்துலேயே எப்பவும் கொண்டாடுறாங்க, ஆவணி தானே நீங்கள் சொன்னீங்க அப்படின்னு இருக்கலாம். அதுக்கப்புறம் வர்றது என்னென்னா கிருஷ்ண, இது வந்து கோகுலாஷ்டமி, அது கிருஷ்ண ஜெயந்தின்னு சொல்கிறாங்க. அது ஜெயந்திங்கிறது ரோகிணி நட்சத்திரத்தை சொல்லு. ஆக்சுவலி அவர் வந்து எல்லாமே ஒன்றா சேர்ந்து வரணும். எது எது? ஆவணி மாதம், தேய்பிறை, அஷ்டமி, ரோகிணி நட்சத்திரம் 4 நேர்கோட்டில் வரணும். அந்த மாதிரி எப்போவுமே வருஷம் வருஷம்லாம் வராது. அதனால் பேஸ் பண்ணுறது இந்த திதியை மட்டும் தான் பேஸ் பண்ணி பண்ணுவாங்க. இது அடிப்படையில் அது மட்டும் இருந்தால் போதும் தான் பண்ணுறது, நட்சத்திரத்தை பற்றி கவலைப்படுறதில்ல. அது மாதிரி பார்க்கும்போது விநாயகர் சதுர்த்திக்கு முன்னாடி வந்தால் தாங்க, அது முன்னாடி வந்தால் தான் அது வந்து தேய்பிறை அஷ்டமியாக இருக்கும். விநாயகர் சதுர்த்திக்கு முன்னாடி வரணும். எப்படி வரும் அப்படின்னாக்க கிட்டத்தட்ட ஒரு 11 நாளுக்கு முன்னாடியே வரணும். அப்படி வர பட்சத்தில் தேய்பிறை அஷ்டமியாக இருக்கும். அப்போ விநாயகர் சதுர்த்தி வந்து மாறல. இந்த வருஷம் வந்து 27ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி வருது. அது கூட ஒரு குழப்பம் இருக்கும் விநாயகர் சதுர்த்தி கூட. என்னென்னா ஆவணி 10 வந்து கோவிலெல்லாம் கொண்டாடணும், 11ஆம் தேதி தான் வந்து வீடுங்களெல்லாம் கொண்டாடணும். இது என்ன காரணம் அப்படின்னா இந்த நேரம் தான், கொண்டாடக்கூடிய நேரங்களை பொறுத்து இருக்குது. இது கோவிலுக்கான உகந்த நேரமாக இது இருக்குன்னு. ரெண்டாவது பஞ்சாங்கங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் திருக்கணித பஞ்சாங்கம், வாக்கிய பஞ்சாங்கம்னு 2 டைப் இருக்குது. வாக்கிய பஞ்சாங்கங்கிறது என்னன்னாக்கா காலகாலமாக இருக்கக்கூடிய வெரி ஓல்டு டைப் பஞ்சாங்கத்துக்கு பேர் வாக்கிய பஞ்சாங்கம். வாக்கியம்னா பாடல். நம்ம பாடல்களே தான் அந்த காலத்துலலாம் கவிதை பாடலாக தான் நம்மலாம் வச்சு ஞாபகத்தில் வச்சுருப்போம். மரங்க எழுதி வைக்கிற பேப்பர் சிஸ்டம்லாம் கிடையாது. இப்போ எப்படி ஸ்டேஷ்னரியே இல்லாமல் எல்லாம் டிஜிட்டல் கொண்டு வரணும்னு பார்க்குறாங்களோ அந்த மாதிரி அந்த காலத்தில் பேப்பர் கிடையாது, ஓலைச்சுவடி தான் இருந்தது. அந்த ஓலைச்சுவடியில் தான் எழுதி வைப்பாங்க. அதுவும் வந்து எல்லாருமே நடைமுறைக்கு வராதனால எல்லாத்தையும் வந்து பாடலாகவே மனப்பாடம் பண்ணி வச்சுருந்தாங்க. அதனால் அது பேர் வாக்கிய பஞ்சாங்கம்னு பேராக இருந்தது ஒரு காலத்தில் இருந்தது. அதுக்கப்புறம் பூமியில் சில மாற்றங்கள்லாம் ஏற்பட்டது, அதோட பாதையில் சில மாற்றங்கள் ஏற்பட்டது, அதோட எடையில் சில சிதைவுகள் ஏற்பட்டது. அதெல்லாம் பார்க்கும்போது 365 + 6 மணி நேரம் + 24 நிமிஷம் வந்துச்சு. இதனால் திருத்து கணிக்கப்பட்ட பஞ்சாங்கத்துக்கு பேர் திருக்கணித பஞ்சாங்கம்னு பேர்.
அப்படி இருக்கிறதுனால கோயில்கள்லாம் பாரம்பரியமாக மாற்றாமல் ஒரே வழக்கத்தில் தான் பண்ணணும்னா கோயிலில் அனுஷ்டானம் பண்ணக்கூடிய பஞ்சாங்கங்கள் வாக்கிய பஞ்சாங்கங்களில் தான் இருக்கணும் ஒழிய திருக்கணிதத்தை கோயிலில் வந்து பழக்கப்படுத்துறது இல்லை. காஞ்சி பெரியவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பஞ்சாங்கத்தெல்லாம் மாற்றிக்க கூடாது, திருக்கணிதம்லாம் படைய நம்ம வாக்கிய பஞ்சாங்கத்தின்படியே தான் நம்ம ஃபாலோ பண்ணணும்னு அவர் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் நானே காதுபட கேட்டிருக்கிறேன். ஒரு நல்ல நாள் அதுவுமா போகிய பொங்கல் அன்னைக்கு வந்து அருளுரை ஆற்றும்போது ஜெயேந்திர சாமி என்ன பண்ணியிருக்கார், பேட்டி கொடுக்குது அருளுரை ஆற்றும்போது டிவியில் பண்ணும்போது நானே காதால் கேட்டிருக்கிறேன். அவர் வந்து பழையன கழிதல் சொல்கிறாரு, பழசெல்லாம் விட்டுட்டு புதுசு அப்டேட் ஆகணும் நம்ம அப்படின்னு சொல்கிறாரு. அப்டேட் ஆகணும்னு மகானே சொல்லியிருக்கிறாங்க, புரியுதுங்களா? அதனால் நம்ம வாக்கிய பஞ்சாங்கத்தை கோயில் அனுஷ்டானம் பண்ணுறாங்க, பண்ணிட்டு போயிட்டோம். நமக்கு சொந்தமாக பண்ணும்போது நம்ம தனிப்பட்ட மனிதனுக்கு ஜாதகம் கணிக்கிறதெல்லாம் திருக்கணிதத்தின் அடிப்படையில் பண்ணிக்கிறது தான் அக்யூரேசியாக வருது. இது வந்து நம்மளோட ஆராய்ச்சியில் தெரியுது. 10 பேருக்கு நம்ம வாக்கிய பஞ்சாங்கம் பார்த்து சொல்கிறாக்கா அதில் வந்து அதில் வந்து ஒரு 50% தான் பல பேருக்கு கரெக்டாக இருக்குது, மீதியாக வந்து அக்யூரேசி இல்லை. அதே நேரத்தில் திருக்கணிதத்தின்படி பார்த்தாக்கா 8 பேருக்கு மேலேயே வந்து அக்யூரேசி கிடைக்கிது. அதனால் திருக்கணிதம் தான் சரியாக இருக்கிறதா நம்ம ரிசர்ச் பண்ணிட்டு தான் இந்த ஃபீல்டுக்கு வந்திருக்கிறோம். ஸோ அந்த பஞ்சாங்க மாறுபாடு ஒரு பக்கம் இருக்கும், அது ஒரு பக்கம். இப்போது நம்ம சொல்கிறது என்னென்னா, இந்த வாக்கிய பஞ்சாங்கத்திலேயே அல்லது இப்போ கோயில் பஞ்சாங்கத்தை பார்த்து தான் வாக்கிய பஞ்சாங்கத்தை பார்த்து தான் நம்மெல்லாம் வந்து பண்டிகைகள்லாம் கொண்டாடணும். அப்படிங்கிறதுனால விநாயகர் சதுர்த்திக்கு முன்னமாக வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி இது வந்து என்ன ஆகுதுன்னா ஒரு நாள் முன்னாடி ஆடியில் வந்துடுது. சரி, அதனால் பரவாயில்ல அப்படின்ட்டு ஆடியில் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். வேறு ஆவணியில் அந்த மாதிரி வரல, அதுக்கப்புறமா புரட்டாசிக்கு போயிடும். அதுதான் காரணம். என்னென்ன சொல்லியிருக்கேன், பஞ்சாங்க மாறுபாடு ஒரு காரணம். இது முன்னாடி சில இந்த பஞ்சாங்கத்தை அந்த பஞ்சாங்கம் சில மணி நேரம் வித்தியாசம் வரும். அதனால் ஒவ்வொரு வருஷமும் சில கன்ஃபியூஸ்லாம் வரும். தீபாவளி எனக்கு இன்றைக்கா நாளைக்கா, நீங்கள் மாதம் மாதம் அமாவாசைக்கே கன்ஃபியூஸ் வரும். காலையில் 11 மணிக்கு அமாவாசை தொடங்குச்சுன்னா நான் திதி இன்னைக்கு கொடுக்கணுமா நாளைக்கு கொடுக்கணுமா அப்படின்ற குழப்பங்கள் வருது. நம்ம கொடுக்குற நேரத்தில் அமாவாசை இருக்கணும், அதாங்க காரணம். அதுபோல் அந்த பஞ்சாங்க மாறுபாடு ஒரு காரணம். ரெண்டாவதாக இந்த பண்டிகைக்கு முன்னாடியே இந்த பண்டிகை வந்துடணும்னு ஒரு தாத்பரியம் இருக்கிறது. அதனால் விநாயகர் சதுர்த்தி முன்னாடியே தான் கோகுலாஷ்டமி வரணும். அது இந்த முறை ஆடியில் வந்தது. நான் நிறைய வரும், 2 வருஷத்துக்கு ஒரு வாட்டி 3 வருஷத்துக்கு ஒரு வாட்டி அந்த மாதிரி ஆடியிலே வந்துடுது. அது ஒரு காரணமாக இருக்கிறது. மூணாவதாக நம்ம சொன்னது என்னென்னா, 2 பண்டிகை எப்படி வருது? கிருஷ்ணர் 2 வாட்டியாக பிறந்தாருன்னா இல்லை இல்லை, நட்சத்திர முறைப்படி அவதரித்தது. அது வந்து கிருஷ்ண ஜெயந்தின்னு சொல்லிட்டு ஆவணி மாதத்தில் கடைசி நாளில் வருது, 29ஆம் தேதியில் வருது. ஆவணி 29 கிருஷ்ண ஜெயந்தின்னு அது ரோகிணி நட்சத்திரத்தை அடிப்படையை கொண்டது. இப்போ வர்றது கோகுல அஷ்டமி, அஷ்டமியை பேஸ் பண்ணதுனால இது. இப்போ நாம் என்ன பண்ணலான்னா, எதை எடுக்கலான்னா, நீங்கள் வந்து கிருஷ்ணரை மனுஷனாக நினச்சிங்கன்னா நீங்கள் கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாடுங்க. அதாவது நட்சத்திரத்தை அடிப்படையாக கொண்டு பண்ணுங்க. அதில் அவதார புருஷனாக நினச்சிங்கன்னா, கடவுளோட அவதாரம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கோகுலாஷ்டமிக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். ஸோ கேலண்டர்லெல்லாம் கோகுலாஷ்டமிக்கு தான் கவர்மெண்ட் ஹாலிடே கொடுத்துருக்குறாங்க. காரணம், கிருஷ்ணரை வந்து கேலண்டரும் கவர்மெண்ட்டும் என்ன பண்ணுது, கடவுளாக அங்கீகரித்து விட்டது. அதனால் கோகுலாஷ்டமிங்கிறது இந்த இப்போ நாங்கள் இன்றைக்கி வீடியோ எடுக்கிற இன்றைக்கி தான் கோகுலாஷ்டமி, சனிக்கிழமை 16ஆம் தேதி ஆடி மாதம் கடைசி நாள். ஆவணி ஒன்றும் பிறக்கல. நன்றி, வணக்கம்.